ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. கரணம் மிகவும் முக்கியம். திதியில் பாதி கரணம். இந்த கரணத்தின் பிறந்தவர்களுக்கான மிருகம் காகம். நீங்கள் இந்த கரணத்தில் பிறந்திருந்தால் அமைதியாக இருப்பீங்க. நல்ல புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் கொண்டவர்களாக இருப்பீங்க. நீங்கள் எடுக்கும் முடிவு மிக சரியானதாக இருக்கும். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் செய்யும் தொழிலோ செயலோ எதையோ பார்த்து இந்த உலகில் நடப்பதை வச்சு கவனித்து தங்களை தாமே செதுக்கிக் கொள்ளக்கூடிய திறமை உண்டு. பேசும் பொழுது இவர்கள் பேசும் பொழுது பக்குவப்பட்ட மனிதர்களைப் போல் பேசுவார்கள். பொதுவாக நம்ம மாத்திரை மருந்து மெடிசின் ஏதாட்டும் ஒரு நோய்களுக்காக எடுக்க வேண்டும் என்றால் இந்த கரணத்தில் எடுத்தால், இந்த சகுனி கரணத்தில் எடுத்தால் அந்த நோய் மிக விரைவில் குணமாகும். நன்றி, வணக்கம்.